Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இயேசு கேட்கிறார், மகளே மகனே என் பாரத்தை கொஞ்சம் ஏற்றுக்கொள். ஆதார வசனம் யோவான் ஒன்று ஐம்பது. இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். தேவ மகிமையை காணும் மக்களே, பெரிதானவைகள் என்று சொல்லும்போது நாம் இதுவரை ஜெபித்ததை காட்டிலும், வேண்டினவைகளை காட்டிலும், எதிர்பார்த்ததை காட்டிலும் மேன்மையானவைகள் என்று எதிர்பார்க்கிறோம். சரிதான், நியாயம்தான், அதுதான் பொருள். ஏன்னா அவருடைய நினைவு நம் நினைவு அல்ல, நம்முடைய வழிகள் அவர் வழிகள் அல்ல. அவருடைய வழிகள் நம்மை கூற்றி குறித்த நினைவுகள் எல்லாம் பூமிக்கு வானம் எவ்வளவு உயரம் இருக்கோ அவ்வளவு உயர்ந்தவைகள். நம்மால் அத்தனை கற்பனை பண்ண முடியாது, கேட்கவும் நமக்கு தெரியாது. அவ்வளோ உயர்ந்த திட்டங்களை வைத்திருக்கிறார், நிறைவேற்றி கொண்டிருக்கிறார், நிறைவேற்றி முடிப்பார். ஆனால் இதை மாத்திரம் முன்னிலையில் வைத்து கிறிஸ்துவம் இடம் அளிப்பதே இல்லை. நம் வாழ்வு உள்ளே இருந்து, ஆத்துமாவிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே விரிவடைய வேண்டும். இப்படித்தான் கிறிஸ்துவ வாழ்வு செயல்படுகிறது, ஆரம்பமாகிறது. நம் கண்ணோட்டம் வெளியில் இருப்பதை பார்க்கக்கூடாது என்பதை வேதம் வலியுறுத்துகிறது. நமக்கு கர்த்தர் அற்புதமான, நிலையான, எப்போதும் செழுமையும் கொழுமையுமான ஆரோக்கியமான திருப்தியான வாழ்வை அமைத்து கொடுத்திருக்கிறார். பார்த்தா அப்படி தெரியலீங்களே, கொஞ்சம் போய் பாருங்கள், கொஞ்சம் பொறுத்து பாருங்கள், இவைகளெல்லாம் நீங்கள் அடைவீர்கள். அதை அப்படியே ஏற்றுக்கொண்டால், நடைமுறைக்கு கொண்டு வந்தால் உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். உம்முடைய சந்தானம் பெருகி உம்முடைய சந்ததியார் பூமியின் பூண்டுகளைப் போல இருப்பார்கள் என்பதை அறிந்து கொள்வீர்கள். யோபு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. இது சத்தியம். இதற்கு சப்போர்ட் எதுவும் அவசியமே இல்லை. இதை அடைவதற்கு குறுக்கு வழி ஏதும் இல்லை. மறைவாக எந்த வழியும் கர்த்தர் மறைத்து வைக்கவில்லை, நமக்கு சொல்லாமல் மறைத்து வைக்கவில்லை. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு. இதில் எந்த மாற்றமும் இல்லை, ஓட்டையும் இல்லை, வளைக்கவும் முடியாது, உடைக்கவும் முடியாது. ஆம், நாம் அவரை தேடுகிறோம், அவருக்கு முதலிடம் கொடுக்கிறோம், அவர் சித்தம் நிறைவேற்றும் என்று மனப்பூர்வமாக வேண்டுகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். நல்லது, கட்டாயம் செய்ய வேண்டும். ஆனால் இன்னொன்றும் இருக்கிறது. மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் இயேசு சொல்கிறார், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். எதிலெல்லாம் இளைப்பாறுதல் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, சுகம் என்ற இளைப்பாறுதல் கிடைக்கவில்லை, செழிப்பு என்ற இளைப்பாறுதல் கிடைக்கவில்லை, ஒரு சமாதான வீட்டில் எல்லாம் சமாதானம் சந்தோஷம் என்ற இளைப்பாறுதல் கிடைக்கவில்லை, தொட்டது தொடங்குவது இல்லை, இளைப்பாறுதல் கிடைப்பது இல்லை என்றால் நீங்கள் நுகத்தை கையில் எடுக்க வேண்டும். அந்த நுகம் என்ன சொல்கிறார்? என் நுகம் மெதுவாக இருக்கிறது, என் சுமை லெகுவாக இருக்கிறது என்கிறார். பொய் சொல்ல மாட்டார். சும்மா நம்மளை ஏமாற்றி சொல்லிட்டு அப்புறம் ஏற்றுனதுக்கப்புறம் அப்புறம் சொல்லிக்கலாம், அது மனிதர்கள்.
இது ஆப்ஷன் இல்லைங்க, இது அவசியம். கிறிஸ்துவின் அடையாளமே இயேசுவின் பாரத்தை ஏற்றுக்கொண்டு அவரோடு நடப்பதாகும். அதாவது அவரது சிலுவையினை தன் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என் பின்பற்று வா என்று சொல்கிறார். எல்லாருக்கும் சிலுவை உண்டு. மாமியார் சிலுவை அல்ல, மாமனார் சிலுவை அல்ல, கணவன் சிலுவை அல்ல. நம்மை குறித்த திட்டம் நிறைவேறுவதற்கு என்ன எடுக்க வேண்டுமோ அது சிலுவை. நம்மை குறித்து அவர் சில பாரங்கள் வைத்திருக்கிறார். இப்படியெல்லாம் நீ என்னை நேசித்தால் நீ செய்ய வேண்டும், அது சிலுவை. நம்ம பாரமே நம்மளால தூக்க முடியல, சுமக்க முடியல, இது வேறையா என்று எண்ணாதீர்கள். கிறிஸ்துவ வாழ்வை எளிமையாக சரியாக புரிந்து கொள்ளாமலே பல பல விசுவாசிகள் திணறிக் கொண்டிருக்கிறார். நமக்கு ஆவியானவர் தினமும் பல்வேறு கோணங்களில் நமது இந்த ஒப்பற்ற வாழ்வை படம் பிடித்து காட்டி விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த செய்தியை தினமும் கேட்போர், தியானிப்போர் நமக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் ஆனந்தமாக இருக்க வேண்டும். இயேசுவின் பாரம் ஆத்தும பாரம். வெளியில் அந்தகாரத்துக்குள் கண் சொருகி போனவர்களாக, தங்களிடம் பணம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது, எங்களுக்கு இயேசு தேவையில்லை. தரித்திரர்களுக்கு இயேசு வேண்டும், நோயுள்ளவர்களுக்கு வேண்டும், வியாதி உள்ளவர்களுக்கு வேண்டும், பிரிவினை உள்ளவர்களுக்கு வேண்டும், குழந்தை இல்லாதவர்களுக்கு வேண்டும் என்பது போல பேசுகிறார்கள், நடக்கிறார்கள். பரிதாபம், நிலையற்ற இந்த அந்து போகிற காணாம போகிற காரியத்தை பிடித்து கொண்டு பயணிக்கிறார்கள் என்பதை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். அவர்கள் பிடித்திருக்கும் பிடிமானம் நரகத்திற்கு தான் கொண்டு சேர்க்கும், தெய்வத்திடம் போக முடியாது என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு நாம் ஜெபிக்க வேண்டும். சத்தியத்தை விடிய விடிய சொன்னாலும் இவர்கள் இருதயத்தில் ஏறாது. அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. ஏற்றுகிறவர் அவர். அது மந்த இருதயம், கடினப்பட்ட இருதயம், கொழுத்த இருதயம். நான் சொல்லலைங்க, வேதம் சொல்லுகிறது, வர்ணிக்கிறது. ஜெபிக்காமல் இவர்களுக்காக பரிந்து பேசாமல் ஒன்று நடக்காது. அதற்காகத்தான் நம்மை வைத்திருக்கிறார். மன பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். நம் பிள்ளைக்கு ஜெபிப்பது போல. நம் கணவன் ரட்சிக்கப்படாமல் இருந்தால், மனைவி ரட்சிக்கப்படாமல் இருந்தால், உடன் பிறந்தோர் ரட்சிக்கப்படாமல் இருந்தால் எப்படி பாரத்தோடு ஜெபிப்போம்? அப்படி இந்த பாரத்தை கேட்க வேண்டும். அதற்காகத்தான் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். யோவான் பதினஞ்சு பதினாறு எழுதப்பட்டுள்ளது. உங்களுக்காக நான் அதை வாசிக்கிறேன். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். கேட்டீர்களா? இயேசு சொல்கிறார், எதற்காக ஏற்படுத்தினார்? இதுதான் நோக்கம், நம்முடைய நோக்கம், நம்மை பற்றிய நோக்கமே அதுதான். நாம் கனி கொடுக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். இதை அவர் கணக்கில் வைக்கிறார். இதை தாங்க கணக்கில் வைக்கிறார். நீ படிச்சியா, எவ்வளோ சம்பாரிச்ச, எத்தனை வாடு வாடகைக்கு விட்ட, எத்தனை கார் வச்சிருந்த, அதெல்லாம் அவர் கேட்பதில்லை.
எத்தனை ஆத்துமாக்கள் அழுது கொண்டு நரகத்துக்கு போகிறார்கள். ஒரு நாள் சொன்னாயா, ஒரு சாட்சி சொன்னாயா, என்னை பற்றி ஒரு வார்த்தை சொன்னாயா, சொன்னால் போதும். கிரியை செய்கிறவர் அவருங்க. நாம மாற்ற முடியாது, எந்த ஆத்துமாவையும் நம்ம மாற்ற முடியாது. ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரை ஆபிரகாம் தன்னுடைய லோத்துக்காக கூட வந்தான் இல்லையா, அவனுடைய கசினுக்காக ஜெபிக்கிறான். அவன் யோர்தானுக்கு போய் இருக்கிறான். கொமோரா அந்த பட்டணத்தில் இருக்கிறான். அந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறார். நான் அழிக்கப் போகிறேன், அது பொல்லாத பட்டணம் என்று சொல்கிறார். அப்பொழுது ஆபிரகாம் அங்கதானே இருக்கிறான் லோத்து. மனபாரம், ஐயோ அவனும் அழிஞ்சு போயிடுவானே, லோத்து குடும்பத்தை காப்பாத்துங்கன்னே அவன் கேட்கல. நீங்கள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வரை வாசித்து பாருங்க. ஆபிரகாம் ஐம்பது நீதிமான் இருந்தால் அழிக்காமல் இருப்பீரோ? அழிக்க மாட்டேன். ஓ, ஐம்பது இல்லாட்டி என்ன செய்யறது? நாற்பத்தைந்து அழிக்க மாட்டேன், நாற்பது அழிக்க மாட்டேன், முப்பது இருபது, கடைசி பத்துக்கு வருகிறான். பத்து பேர் இருந்தால் அழிக்க மாட்டேன், அழிக்க மாட்டேன். அப்போ பத்து பேர் இல்லை, அதனால தான் அழிந்து போச்சு அது. அப்படி வந்து ஆண்டவர் அங்கே தீர்ப்பு தீர்ப்பு செய்யும் பொழுது ஆபிரகாமை நினைக்கிறார், ஐயோ அவன் அப்படி கேட்டானே என்று லோத்து குடும்பத்தை தப்புவித்தார். கேட்டீர்களா? நாம் என்றைக்கோ ஒரு ஜெபம் பண்ணினது அந்த ஆத்துமா அழியாதுங்க, அந்த ஆத்துமா காப்பாற்றப்படும். அப்படி யாரோ நமக்கு ஜெபித்ததுனால்தான் இன்றைக்கு ஆண்டவரோடு நாம் இருக்கிறோம். மறக்கக்கூடாதுங்க. யோவான் ஒன்று ஐம்பத்தி ஒன்று அதை பாருங்கள். ஐம்பதாவது வசனம் தான் இதிலும் பெரிதானவைகளை காண்பார். ஐம்பத்தி ஒன்று சொல்கிறது, இயேசு சொல்கிறார், பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இது என்ன? நம்முடைய ஜெபம் இயேசுவின் மூலம் என்று கேட்கிறோம் அல்லவா, அது ஏறுகிறது, பதிலை கொண்டு இறங்குகிறது. ஒரு ஜெபம் பதில் பெறாமல் கீழே விழாது. எப்படி அவருடைய வார்த்தை ஒன்று பதில் கொடுக்காமல் நிறைவேறாமல் கீழே விழுவது இல்லை என்று சொல்கிறாரோ அப்படி நாம் சொல்ல வேண்டும், என்னுடைய ஜெபம் பதில் பெறாமல் கீழே விடாதீங்கப்பா என்று. ஹல்லேலூயா. நம்முடைய ஜெபம் ஏறினதா, பதிலோடு இறங்குகிறதா என்பது சந்தேகம் வேண்டாம். என்றைக்கு அவருடைய நுகத்தை, அதாவது நம்மை குறித்து அவரது சித்தம், அது சித்தம் நிறைவேற்க நாம் என்ன செய்ய வேண்டும், அதுதான் நுகம். அடுத்த ஆத்துமா பாரம், ஆவியானவருக்கு கீழ்ப்படிதல். என்றைக்கு அதை கையில் எடுக்கிறோமோ, செய்கிறோமோ, கீழ்ப்படுகிறோமோ, நம் பாரத்தை பற்ற கவலையே வேண்டாம். அதனால் வேதம் முழுவதும் கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள் என்று சொல்கிறது. உங்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்டுகிறேன். உண்மையாகவே நீர் கர்த்தரை நேசிப்பீர் என்றார், உண்மையாகவே அவரை தேடுவீர்கள் என்றால், உண்மையாகவே அவர் மேல் விசுவாசம் வைத்திருக்கிறீர்கள் என்றார், ஆவியானவருக்கு பயப்படுகிறீர்கள் என்றார், வேசத்தை முறையாக வாசிப்பவர்கள் என்றால் நீங்கள் நெஞ்சை நிமித்து கொண்டு நடப்பீர்கள். கவலை இருக்கும், பிரச்சனை இருக்கும், துன்பம் இருக்கும், எல்லாம் இருக்கும். சட்டையே பண்ண மாட்டீர்கள், அதன் மீது ஏறி நிற்பீர்கள். இதுதான் அடையாளம். பயப்படவே மாட்டீர்கள். இதோ முடிந்து விட்டது, பார்க்கலாம், அது கடைசி நிமிஷத்துக்கு வரட்டும், அப்படித்தான் நிற்போம். பிலிப்பி நான்கு ஆறு ஏழு படிச்சு பாருங்கள். என்னிடம் தாட்டி விடுங்கள், என்னிடம் உருட்டி விடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன். ஸ்தோத்திரத்தோட ஜெபத்தோட ஒன்று பேதுரு ஐந்து ஆறு ஏழு வாசித்து பாரு. என் கைக்குள் இருங்கள், எங்கிட்ட வாங்க, எங்கிட்ட கொடுத்துருங்க. ஒரு தெய்வம் எப்படி கேட்கிறாரு பாருங்க. எல்லாம் உருட்டி உருட்டி அவரிடம் தள்ளி விடுங்கள். பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட வேண்டும், கையில் பணம் இல்லை, சொல்லிவிடுங்கள், தள்ளி விடுங்கள். கணவன் சரியில்லை, எத்தனையோ ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் எனக்கு வருகிறது. அப்போல்லாம் வேதனையாக இருக்கிறது. ஏன்னா அந்த வேதனை வழியாக நான் வந்தவள். ஜெபிக்கத்தான் முடியும் நம்மால். ஜெபியுங்கள். கண்ணீர் உங்கள் கண்கள் இருந்து கண்ணீர் கொட்டட்டு, உங்களுக்காக அல்ல, பிறருக்காக. ஜெபியுங்கள். எந்தது வந்தாலும் அவர்கிட்ட உருட்டி தள்ளி விடுங்கள். நெஞ்சை நிமித்து கொண்டு நடங்கள். நீங்கள் தேவனுடைய பிள்ளை, அவருடைய கண்மணி, அவர் கைக்குள் இருக்கிறீர்கள். ஒன்றும் உங்களை தொட முடியாது. நம்மை செய்ய சொன்னதை செய்தும் வேண்டாம் என்பதை கீழே போட்டுவிட்டு அவருக்குள் ஆனந்தமாய் இருக பழகி பற்றி கொண்டு இருந்தோமே ஆனால் அன்றிலிருந்து உங்களுடைய வேண்டுதல் பதில் பெற்று இறங்கிக் கொண்டே இருக்கும். உங்களுடைய ஜெபம் இறங்கிக் கொண்டே இருக்கும். அதை நீங்கள் காண்பீர்கள். தானியேல் வன் அங்கே பாபிலோனில் இருந்தான். சிங்கக்கவிக்குள் போடுகிறேன் என்று சொன்னார்கள். உடனே அவன் டென்ஷன் ஆகி உபவாசம் போட்டானா, இல்லை எக்ஸ்ட்ரா ஒருக்கா ஜெபித்தானா? கிடையாது. தானியேல் நீங்கள் ஆறு பத்தை வாசியுங்கள். எப்போதும் போல வீட்டுக்குள் போய் மேலறையிலே கதவை திற பலகணிகளை திறந்து எப்போதும் போல மூன்று முறை, அவன் தினமும் மூன்று முறை ஜெபிப்பான். தன் தேசத்திற்காக அடிமைப்பட்டு கிடக்கிறதே அதற்காக ஜெபிப்பான். அது எப்போதும் போலதான் ஜெபித்தான். சிங்கக்கவியில் அவன் சிங்கம் வாயை கட்டி போடவில்லையா? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர் அக்கினிக்குள் இருந்து கொண்டு வரவில்லையா? அவர்கள் ஜெபித்தார்களா? உபவாசம் போட்டார்களா? மக்களே, எப்போதும் போல அந்த ஆத்துமா பாரத்தோடு, உங்கள் பிள்ளைக்கு பாரப்படுவது போல, உங்கள் வாழ்க்கைக்கு பாரப்படுவது போல, அந்த பாரத்தோடு விசுவாசத்தோடு கர்த்தர் உங்களை நிழலாக கூடவே வருகிறார் என்பதோடு, வாக்கு நிறைவேற்றி கொண்டு இருக்கிறது என்பது போல், கர்த்தர் உங்கள் மேல் கருத்தாய் இருக்கிறார். இதையெல்லாம் விட்டுவிடவே கூடாது. இருந்தீர்கள் என்றால் ஒரு ஜெபம் ஒரு ஜெபம் பதில் பெறாமல் அங்கு தங்குவதில்லை. எஸ்தர் தன் மக்களுக்காக இறங்கினாள். மூன்று மாதம் உபவாசம் போட்டு ஜெபித்தாள். அவள் ராஜாத்தியாக இருந்ததனால் அல்ல, தன் மக்களுக்காக தன் ராஜ்யாத்தியாக வைத்ததே இதற்குத்தான் என்று உணர்ந்து கொண்டாள் அவள். அப்படித்தான் நீங்கள் ராஜாக்களும் ராஜாத்திகளுமா நாம் இருக்கிறோம். எதற்காக நம்மளை ராஜாக்களாக வைத்திருக்கிறார்? எதற்காக நம் அந்தகாரத்திற்குள் ஆச்சரியமான ஒளிக்கு கொண்டு வந்தார்? இருளில் போருக்கு நம்முடைய வெளிச்சம் காட்ட வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் நம்மளை ஏன் ரட்சிக்க வேண்டும்?
கிறிஸ்தவன் செல்ஃபிஷ் அல்ல. கிறிஸ்து எப்படியோ அப்படி நாம் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்காக உயிரை கொடுத்தார், நம்மளை உயிரை கொடுக்க செய்யவில்லை. மன உருகி ஜெபிக்க சொல்லுகிறார். ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிப்பவர்கள் தெய்வ பயத்தோடு நீங்கள் நடப்பீர்கள் என்றால் உங்கள் மேல் அபிஷேகம் அனலாயிருக்கும். அபிஷேகம் இப்பொழுது இருக்கிறது, அது அனலாக மாறும். உங்கள் முன்பாக யாரும் பொய் சொல்ல முடியாது. உங்கள் முன்பாக யாரும் எதிர்த்து நிற்க முடியாது. எதிர்த்து பேசலாம் என்று வருகிற ஓடி போவான். நீங்கள் செய்து பாருங்கள். நீங்கள் அபிஷேகம் பெற்றவர்கள், இதை மறந்து விடாதீர்கள். அது அனலாய் எழுப்ப வேண்டும். நீங்கள் தான் எழுப்ப வேண்டும். மற்றவர்கள் பாரத்தை கையில் எடுக்கும் பொழுது, பரிந்து பேசும் பொழுது, அவர் பார்த்து கொள்வார் நினைத்திருக்கும் பொழுது, தில்லாக இருக்கும் பொழுது அது அனலாக மாறுகிறது. நீங்கள் முறுமுறுக்கும் பொழுது, கவலைப்பட்டு உட்காரும் பொழுது, சோர்ந்து போகும் பொழுது அது குளிர்ச்சியாக மாறிவிடும். உங்கள் காரியங்கள் கடகட என்று ஜெயமாக மாறுவதை உங்கள் கண்களால் பார்க்க முடியும். தோல்விகள் பிசாசு உங்களை விட்டு தூரம் போய்விடும். நீங்கள் எப்போதும் கொடுப்பவர்களாகவே இருப்பீர்கள். பாடுகள், வேதனைகள், துன்பங்கள், தடைகள் இதன் மீது ஏறி நில்லுங்கள். உங்கள் காலடிகள் அவைகளெல்லாம் விழும். செய்து பாருங்களேன். யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் இயேசு பேதுருவை பார்த்து கேட்டார், நீ நேசிக்கிறாயா? நேசிக்கிறேன் தகப்பனே. அப்படி என்றால் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக. மூன்று முறை கேட்டார், நேசிக்கிறாயா? அவன் நொந்து போயிட்டான். ஆடுகளை மேய்ப்பாயாக, ஆடுகளை மேய். நேசிப்பது உண்மையானால் இந்தா இந்த சிலுவையை கையில் எடுனார். அதுதாங்க நாம் நேசிப்பது. அவரை நேசிப்பது உண்மையானால், அவர் நேசிக்கிறார் என்பதற்கு எந்த என்டோர்ஸ்மெண்ட் தேவையில்லை. நேசிக்கிறார். நாம் அவரை நேசிக்கிறோம், அவருக்குள் இருக்கிறோம், அசையாமல் இருக்கிறோம், சத்தியத்திற்கு கீழ்ப்படுகிறோம் என்றால் நுகத்தை கையில் எடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, வெற்றியின் அற்புத வாழ்வை அடையும் வழிகளை கற்றோம், அப்படியே நடப்போம். ஆத்தும பாரம் தார், பிறருக்காக கண்ணீர் வடிக்க கிருபை தார். உமோடு இணைந்து நடக்க விரும்புகிறோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனைக்கு, என் வாழ்வின் உயர்வும் சமாதானமும் என் இயேசுவின் கையில் இருக்கிறது. நான் என் தகப்பன் பாரத்தை சுமப்பேன் தினமும். ஆமேன். அல்லேலூயா.